Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பெட்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். அந்த ஷேப் கொண்டு வரது கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கரண்டியை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப்க்கு கொடுக்கலாம். வாங்க இப்போ pettikadai palkova எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடிப்பிடிக்காத மாதிரி நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் பால் வந்து ஒன்றரை லிட்டர் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பாக்கெட் பால் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் மாட்டு பால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா திக்காக வந்து பார்த்தீங்கன்னா பால் சேர்த்துட்டு நம்ம வந்து காய வைக்கணும். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு நம்ம வந்து காய வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு பால் நல்லா காயட்டும். பால்கோவாவை பொறுத்த வரைக்கும் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். ஆனால் ரெசிபி செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. பாலும் சர்க்கரையும் இருந்தால் போதும். கடையில் வாங்குறத விட நம்ம வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக செஞ்சுக்கலாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் குக் பண்ணதுக்கு அப்புறமாவே வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து காய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அடியில் வந்து பாலை வந்து அப்படியே அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. முக்கியமாக பால்கோவா செய்யும் போது இந்த சைடில் வந்து அப்படியே பால் வந்து ஆடை கட்ட ஆரம்பிக்கும். அதையும் நம்ம எடுத்து விட்டு எடுத்து விட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணணும். இந்த சின்ன சின்ன டிப்ஸை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னாலே பர்ஃபெக்டாக நமக்கு பால்கோவா வந்து ரெடி ஆகிடும். பால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடி பிடிக்காத மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. இந்த ஓரங்களையும் பார்த்தீங்கன்னா அப்படியே சைடில் வந்து அப்படியே பால் வந்து இந்த மாதிரி ஆடை கட்டும். அதையும் அப்படியே எடுத்து விட்டு எடுத்து விட்டே குக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாலோட அளவு வந்து நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. இன்னும் நல்லா குறைஞ்சி நல்லா திக்கான பதத்துக்கு வரணும். பால் எவ்வளோ நல்லா குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா குறைஞ்சிருக்கு. நல்லா கொஞ்சம் இப்போ எடுக்கும்போது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா குக் பண்ணலாம். நல்லா கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும். கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சதுமே ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து குக் பண்ணணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வந்து கரெக்டாக நம்மளால் குக் பண்ணி எடுக்க முடியும். எந்த அளவுக்கு நல்லா திக்கான பதத்துக்கு கெட்டியாக குக் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள் பால். இப்போ இது கூட நெய் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஏலக்காய் தூளும் இது கூட சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். ஆனால் நான் வந்து இப்போ ஏலக்காய் தூள் வந்து சேர்க்க போகிறதில்ல. வேணா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பால் வந்து நல்லா காஞ்சி இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து சர்க்கரையை சேர்க்கணும். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன் ஒன்றரை லிட்டர் பாலுக்கு. நீங்கள் கொஞ்சம் மீடியமாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பத்து டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து அளந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பத்து ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நூறு கிராம் அளந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்பூனில் அளக்கிற மாதிரி இருந்தால் இது ஒரு பதிமூணு ஸ்பூனாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வரும் நூறு கிராம் அளவு. நான் வெயிட் போட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக இருக்கட்டும்ன்றதுனால நூறு கிராம் எடுத்திருக்கேன். அப்போ தான் கடையில் விற்கிறது போல் சாப்பிட சூப்பராக இருக்கும் ஸ்வீட் வந்து. சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் இலகான பதத்துக்கு இது போல் வர ஆரம்பிச்சதும் இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து கெட்டியாக வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்கணும். இதுதான் வந்து கரெக்டான பதம். கொஞ்சம் அப்படியே இப்படி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் இப்படி பரப்பி விட்டுட்டோம்னா கொஞ்சம் சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நல்லா கொஞ்சம் இன்னும் கெட்டியான பதத்துக்கு வந்துடும். அப்போது உருட்டுற பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். பால்கோவா நல்லா இப்போ சூடு ஆறி வந்துருச்சு. இப்போ சின்ன சின்னதாக எடுத்து நம்ம வந்து உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே மாதிரி சைஸில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு குழியாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க மெஷர்மெண்ட்டுக்கு. இல்லைனா ஏதாவது ஒரு சின்ன கப் மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் ப்ரெஸ் பண்ணி ஒரே சைஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க இது போல். இப்போ இதை நம்ம எடுத்து நல்லா நைஸாக ரவுண்டாக உருட்டிக்கலாம். இப்படி உருட்டினதுக்கு அப்புறமா நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஸ்நாக்லாம் செய்கிறதுக்கு வடிகரண்டி யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கரண்டி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து வச்சு எடுக்க முடியும். இந்த நடு சென்டரில் வந்து வச்சு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம்னா அழகாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் பால்கோவா. கடையிலெல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அது போல் இருக்கும். நமக்கு இதுக்கு வந்து தனியாக அச்சு அந்த ஒரு ஒரு மிஷின் மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து வாங்க வேண்டியதே இல்லை. இது போலவே வீட்டிலவே நம்ம வந்து சூப்பராக ஷேப் கொண்டு வந்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக பால்கோவா வந்து இது போல் கடைகளெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாங்குவோம். சின்ன வயசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா பெட்டி கடைகள்லேயே வந்து எங்கள் ஊர்லலாம் நாங்கள் நிறைய வாங்கி சாப்பிட்ருக்கோம் இந்த பால்கோவாவை. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான் பாலும் சர்க்கரையும் வச்சு செஞ்சுட்டு கொஞ்சம் ஷேப்புக்காக இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் வடிகட்டுற அந்த கரண்டியை வச்சு நீங்கள் வந்து ஷேப் கொடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக பார்க்கறதுக்கு கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். இந்த கரண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இந்த மாதிரி ஒரு கம்பி வரதுனால என்னால் கரெக்டாக ப்ரெஸ் பண்ண முடியல. இந்த கம்பி இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக அந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கும். இந்த கம்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே வந்து அழுத்தம் கொடுத்துருச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கரண்டியை வச்சு நீங்கள் சூப்பராக ஷேப் கொடுக்கலாம். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பால்கோவா. நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் நான் சொன்ன அளவுகளை கொண்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.